இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்ம சீடி இருக்குது பார்த்தீங்களா? நம்ம சீடியில் வந்து கலர்ஸ் கலர் பண்ணிவிட்டு, அதாவது கலர் பேப்பரை ஒட்டிட்டு, சீடியோட மைய பகுதியில் வந்து என்னது கேப் ஓட்டை இருக்குமா? அந்த ஓட்டை பகுதியில் நம்ம கோலி குண்டு விளையாடுவோம்ல, அந்த கோலி குண்டை கூட என்ன பண்ணலாம், நடுவில் ஒட்டி விட்டு சுற்றி விட்டோம் அப்படின்னாலும் என்ன ஆகும், கலர்ஸ் வரும். ஓகேங்களா? சுற்றி விட்டா என்ன கலர் வரும்? ஏன் வெள்ளை கலர் வருது? வெரி குட், கிளாப் பண்ணுங்க. நிறைய பேர் ஆன்சர் சொன்னீங்க, வெரி குட். அதாவது நியூட்டன் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த வெள்ளை ஒளியிலிருந்து தான் 7 வண்ணங்கள் வந்து பெறப்படுது, வெள்ளை ஒளியானது 7 வண்ணங்களை உள்ளடக்கியது அப்படின்னு சொன்னவர் யாரு? நியூட்டன். ஓகேங்களா? சரி, இப்படி பண்ணலாம். இன்னொன்று என்ன அப்படின்னா, இதே மாதிரியே ஒரு என்னது ஒரு 10 சென்டிமீட்டர் அளவுள்ள ஒரு என்னது ஒரு வட்டம் நீங்கள் காம்பஸில் வரைஞ்சிட்டு அதில் கலர் பண்ணிவிட்டு ஃபேனை ஆஃப் பண்ணிவிட்டு ஃபேனோட மையப்பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒட்டி விட்டுட்டு திருப்பி நீங்கள் ஃபேனை போட்டீங்க அப்படின்னாலும் என்ன ஆகும், அந்த ஃபேன் சுத்த சுத்த நம்மளுக்கு என்ன ஆயிரும், கலர் வந்து ஒயிட் கலராக தெரியும். ஓகேங்களா? இது இல்லாமல் என்ன பண்ணலாம், ஒரு ஸ்டாண்டில் வச்சு மோட்டர் கூட பயன்படுத்தி நம்ம பண்ணலாம். ஸோ இதில் நிறைய மெத்தட் பண்ணலாம். சரி, இப்போ 8th ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட ஒரு கொஷின் கேட்கலாமா? இதே மாதிரி வானவில் வந்து உருவாக்கலாமா அப்படின்னு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பார்த்தோம், ஞாபகம் இருக்குங்களா? அது எதை பயன்படுத்தி பார்த்தோம்? யாராவது ஒருத்தர் சொல்லுங்க பார்ப்போம். வெரி குட். முப்பட்டகத்தில் என்ன பண்ணோம்? வெள்ளை ஒளி அடிச்சோம். ஓகேங்களா? அப்போ முப்பட்டகத்து மேலே வெள்ளை ஒளி அடிக்கும் போது அந்த முப்பட்டகம் என்ன கலராக வந்தது? வானவில் உருவாச்சு. அப்போ என்ன சொன்னோம், வெள்ளை ஒளி அப்படிங்கிறது 7 வண்ணங்களை உள்ளடக்கியது அப்படின்னு சொன்னோம். ஓகேங்களா? சரி, இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இந்த மாதிரி 2 சைடும் கலர் பண்ணியிருக்கோம். நீங்கள் எல்லாரும் இந்த சுத்துற மிட்டாய் சுற்றி விளையாடுவீங்கல்ல, சாப்பிட்றதுக்கு முன்னாடி யார் சுத்துறீங்க? வாங்க,
போடா பேசாம சுத்துறா, சுத்தி இல்லடா, நல்லா சுத்தி விட்டு இல்லடா,
நல்லா வேகமாக கை டைட் ஆகுற வரைக்கும் கையை நல்லா டைட் ஆகணும், நல்லா சுத்துங்க.
இன்னும் 10-20 சுத்து சுத்திட்டு இல்லடா அப்படி. அப்படி விட்டு விட்டு இல்லடா, பம்பரமா சுத்தம்.
ஸோ அப்போ என்ன ஆகுது உங்களுக்கு தெரியுதா? ஒயிட் கலர் நல்லா வேகமாக சுற்றிட்டு.
சைடில் பாரு, வெள்ளையா தெரியுதா? ஆ,
ஸோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னு நினைக்கிறீங்க?
மறுபடியும் சுத்தம்.
வானவில் எப்படி உருவாகுது? மழையினால். அதாவது மழை மற்றும் என்னது வெயில், அதாவது சூரிய ஒளி இருக்கும் போது இந்த மழைத்துளிகள் என்ன ஆகும், சூரிய ஒளி மேலே பட்டு அதோட எதிரொலிப்பு காரணமாக தான் வானவில் உருவாகுது. ஓகேங்களா? சரி, வேற எங்கெல்லாம் இது பயன்படுத்தி நினைக்கிறீங்க? நம்ம கலர் பண்ணுவோம். கலர் பண்ணும்போது முதல் நிலை வண்ணங்கள், இரண்டாம் நிலை வண்ணங்கள் அப்படின்னு படிச்சிருக்கீங்களா? Primary colours, secondary colours. Primary கலர்னா என்னென்னலாம் சொல்லலாம்? நல்லா டார்க்காக இருக்கக்கூடிய கலர் பிரைமரி கலரில் வரும். ரெட்டு, ரெட்டு, பிளாக் வராது, வேற க்ரீன், ரெட், க்ரீன், ப்ளூ, இது மூணு தான் பிரைமரி கலர்ஸ் சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ இதுலேருந்து என்ன ஆகலாம், 2 கலரை சேர்க்கும் போது இன்னொரு கலர் வரக்கூடியது தான் என்னது, செகண்டரி கலர்ஸ், இரண்டாம் நிலை வண்ணங்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? சரி, இந்த நியூட்டனின் வண்ணத்தட்டை கண்டுபிடிச்சவர் யாரு? நியூட்டன். ஓகேங்களா? இதில் என்ன கான்செப்ட்? வெள்ளை ஒளி என்பது 7 வண்ணங்களை உள்ளடக்கியது. ஓகேங்களா? சரி, இதில் ஏதாவது டவுட் இருக்கா?